அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம நான்காம் அதிபதி லக்னத்தில் நின்னா என்ன செய்யுங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியுதுன்னா நீங்க எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஜாதக ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேட்கலாம். அதுக்கு வந்து நான் கமெண்ட் ரிப்ளை வீடியோல உங்களுக்கான பதில்களை தரேன். சரி, இப்ப நான்காம் அதிபதி லக்னத்தில் நின்னா என்ன செய்யும்? அதுக்கு முன்னாடி நான்காம் அதிபதினா என்ன? நான்காம் வீடு எதை நம்மளுக்கு தரும்? நான்காம் வீடு தான் நம்மளுக்கு கல்வியை தரும், நல்ல வீடை தரும், நல்ல வாகனத்தை தரும், சுகமான வாழ்க்கையை தரும். இது எல்லாத்தையுமே நான்காம் அதிபதி தான் தரும். அப்படிப்பட்ட நான்காம் அதிபதி உங்களுடைய லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா என்ன மாதிரியான நன்மைகள் செய்யுங்கிறத ஒவ்வொரு லக்னமா நம்ம பார்த்துட்டு வரலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மேச லக்னம். மேச லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து சந்திரன். இந்த சந்திரன் லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அது வளர்பிறை சந்திரனாக நின்றுச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பு. இவங்க வந்து கல்வியில ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. தாயார் மீது ரொம்ப பாசங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல அழகான தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க. எல்லாத்து மீது அன்பு செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அன்புக்கு ஏங்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல வீடு, வண்டி வாகனங்கள் இதெல்லாமே உடையவங்களாகத்தான் இருப்பாங்க. படிப்புல ரொம்ப சிறந்து முதன்மையான மாதன் மாணவராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த லக்னத்தில் இருக்கிற சந்திரன் தரும். இவங்களுக்கு அந்த சந்திரன் தசை வரும்போதெல்லாம் வீடு கட்டுறது, இல்ல நிலம் வாங்குறது, இல்ல வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக தரும். சந்திரன் லக்னத்தில் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து சூரியன். இந்த சூரியன் லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். இந்த லக்னத்துல சூரியன் நிற்கும் போது இவங்களுக்கு ஈகோங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அடுத்தவங்களை எப்பவுமே அதிகாரம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆளுமை தன்மை இவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அரசியல் சிந்தனைகள் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அரசியல் ரீதியான அறிவும் இவங்க கிட்ட அதிகமாகத்தான் இருக்கும். லக்னத்துல சூரியன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். படிப்புல அப்படி ஒன்றும் பெருசா இல்லைனாலும் கூட நல்ல அறிவாற்றலும் நல்ல நினைவாற்றலும் உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க. லக்னத்துல சூரியன் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பு தான். இவங்களுடைய வண்டி வாகனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுகள்ல தான் இருக்கும். இப்ப இந்த ஸ்கார்பியோ, இன்னோவோ, இந்த அரசியல்வாதிகளுடைய வண்டி வாகனங்கள் போலவே தான் இருக்கும். அரசியல்ல வந்து இவங்க ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அப்படி அரசியல்ல ஈடுபட்டாங்கன்னா இவங்களுடைய வண்டி வாகனங்கள்ல எப்போதுமே இவங்களுடைய கட்சி கொடி இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த அதிகார தோரணையோட தான் இவங்களோட வாகனமும் சரி வீடும் சரி எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு கொண்டவங்க தான் ரிஷப லக்னத்துல சூரியன் இருந்தவங்க. இவங்களுக்கு வந்து தாய் மீது பாசத்தை விட தந்தை மீதும் பாசம் ஜாஸ்தியாகவே இருக்கும். தந்தையுடைய பேச்சு கேட்டு நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்புகளை இந்த லக்னத்தில் இருக்கிற சூரியன் கண்டிப்பாக செய்யும். அடுத்தது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு நான்காம் அதிபதி புதன் லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா நல்ல புத்திசாலி, திறமசாலி, கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவங்க, எதையும் நிதானமா யோசிச்சு செயல்படக்கூடியவங்க, அறிவுல இவங்களை யாருமே ஜெயிச்சிக்கவே முடியாது. கணக்கு வழக்கு போடுறதுல ரொம்ப சிறந்த ஆட்களாக இருப்பாங்க. சிஏ படிக்கிறது, கம்ப்யூட்டர் சம்பந்தமான படிப்பு, இல்ல பேப்பரு, நோட் புக்கு, ஸ்டேஷனரி, கதை கவிதைகள் எழுதுறது, இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். கூட சுக்கிரன் சேர்ந்துருச்சுன்னா நல்ல கலை ரசனைகள், நல்ல கலை ரசனையோட எழுதக்கூடிய அமைப்புகள், கவிதை, கட்டுரை எழுதுறது, இதுல எல்லாத்துலயுமே ஆர்வங்கள், இதுல எல்லாத்துலயுமே ஈடுபடக்கூடிய தன்மைகளை கண்டிப்பாக தரும். லக்னத்துல புதன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கும் அதே மாதிரிதான் நல்ல வீடு வாகனங்கள் அமையும், நல்ல தாய் மீது பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரியான எல்லா விதமான நன்மைகளையும் கண்டிப்பாக செய்யும். அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் லக்னத்துல நின்னுது அப்படின்னா இதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். லக்னத்துல சுக்கிரன் நின்னுதுன்னா ரொம்ப தன்னை அலங்கரிச்சுக்குவாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து கலை மீது ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். நல்ல இனிப்பான உணவுகளை ரசிச்சு சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. லக்னத்துல சுக்கிரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எதுலையுமே வளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இவங்க வந்து ஆணாக இருந்தா பெண்களால கவரப்படக்கூடிய ஒரு கவர்ச்சியான உடல் அமைப்புகள் இருக்கும். பெண்ணாக இருந்தா ஆண்களால கவரக்கூடிய அமைப்பு, ஆண்களாக இருந்தா பெண்ணால கவரக்கூடிய ஒரு அமைப்பு, எதிர்பாலினரை கவரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் லக்னத்துல சுக்கிரன் நிற்கும் போது. அதே மாதிரி தாய் மீது ரொம்ப பாசம் இருக்கும். தாய் பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவங்க, படிப்புல ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவங்க, முதன்மையா வரக்கூடியவங்க, நல்ல வீடு இருக்கும், நல்ல வாகனங்கள் இருக்கும், சொகுசான வாகனம், சொகுசான வீடு, பங்களா போன்ற வீடுகள் இதெல்லாமே அமைய பெற்றவங்களாக இருப்பாங்க. லக்னத்துல சுக்கிரன் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பு. இங்க ஏழாம் அதிபதி பலவீனமாகும் போது சுக்கிரனோட திசையில ரெண்டாவது பாதியில குடும்பத்துல சில பிரச்சனைகள் வரக்கான அமைப்புகளையும் செய்யும். இருதார அமைப்புகளுக்கான அமைப்புகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இது ஏழாம் அதிபதி கெட்டால் மட்டுமே தான் நடக்கும். சரி, அடுத்தது வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து செவ்வாய். அந்த செவ்வாய் லக்னத்துல நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா சிம்ம வீடு வந்து செவ்வாய்க்கு ரொம்ப பிடிச்ச வீடு தான், நட்பு வீடு, நட்பு கிரகம். அங்க போய் வலுவா நிற்கும் போது ரொம்பவுமே சிறப்பு. நல்ல அதிகாரம், அரசியல் சம்பந்தமான அதிகாரம், யாரையுமே வந்து அடக்கி ஆளக்கூடிய தன்மை. எப்பவுமே இவங்ககிட்ட நாலு பேர் வேலைக்கு இருப்பாங்க. அந்த நாலு பேர்த்த இவங்க அதிகாரம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். படிப்பு அந்த அளவுக்கு பெருசா இல்லைனாலும் பெருசா சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல பொது அறிவு அதிகமாக உள்ளவங்க. அதே மாதிரி வந்து நல்ல வீடு வாகனங்களை கண்டிப்பாக எப்பவுமே வாழ்நாள் முழுவதுமே இவங்களுக்கு இருக்கும். அந்த வீட்லயும் சரி வாகனத்திலையும் சரி அதுக்கு ஆட்கள் கண்டிப்பாக இருக்கும் அதை மெயின்டைன் பண்றதுக்கு. அதாவது car இருந்ததுன்னா அதுக்கு டிரைவர் இருப்பாங்க, வீட்டுல அதே மாதிரி வேலையாட்கள் இருப்பாங்க. இவங்க கட்டளையிட்டா செய்யக்கூடிய ஆட்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த அதிகார தோரணை வாழ்நாள் முழுக்க இவங்களுக்கு இருக்கும். ஆக லக்னத்துல செவ்வாய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. கோபங்கிறது உங்ககிட்ட ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கும். அந்த கோபத்தை மட்டும் இவங்க கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா வாழ்க்கையில பெரிய அளவுகள்ல இவங்களால ஜெயிக்கவும் முடியும். அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து குரு. அந்த குரு லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். லக்னத்துல குரு நிக்கிறது. ஏன்னா லக்னத்துல குரு நிற்கும் போது திக்பலங்கிற ஒரு அமைப்பையும் அடையும். அதே மாதிரி வந்து ஒரு சுபகிரகம் லக்னத்தில் நிற்கிறது ரொம்பவுமே நல்லது. ரொம்ப நேர்மையானவங்க, ஒழுக்கமானவங்க, நாணயமா நடந்தக்கூடியவங்க, சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து யாருக்கு வளைஞ்சு கொடுக்கக்கூடியவங்க, புடிவாதம் இருக்காது, முரட்டுத்தனம் இருக்காது, நல்ல ஆன்மீக சிந்தனைகள் இருக்கும், நல்ல அறிவாற்றல் இருக்கும், படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில நாலு பேர்த்துக்கு முன்னாடி அந்தஸ்தா வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான் லக்னத்துல குரு நிற்கிறது. இவங்களுக்கும் அதே மாதிரி தான் நல்ல வீடு, வண்டி வாகனங்கள் அமைய அமைஞ்சவங்களாகத்தான் கண்டிப்பாக இருப்பாங்க. குரு திசை நல்ல யோகமாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதி சனி. அந்த சனி வந்து லக்னத்திலேயே நிற்கும் போது ஒரு புடிவாதம் இருக்கும், ஒரு கோபம் இருக்கும், ஒரு சந்தேக குணங்கள் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே லக்னத்தில் இருக்கிற சனி செய்யவே தான் செய்யும். ஆனா இங்க வந்து வக்கரம் பெறும்போது அதனுடைய பலன்கள் கொஞ்சம் மாறும். சுபகிரகங்கள் பார்வை பெறும்போது இன்னும் கூடுதலான மாற்றங்களை கண்டிப்பாக அடையும். இது பெரிய யோகமாகவும் அமையும். சுபகிரகங்கள் பார்த்து வக்கரம் அடையும் போது இது நல்ல யோகத்தை கண்டிப்பாக அந்த சனியானது செய்யும். நல்ல வீடு, வாகனங்கள், நல்ல சொத்து, நல்ல அந்தஸ்து, இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராஜ யோகாதிபதியாக துலா லக்னத்துக்கு இருக்கிறதுனால சுக்கிரனோட வீட்டுல நிக்கிறதே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஆக லக்னத்துல சனி வேற செவ்வாயுடைய தொடர்பு, ராகுடைய தொடர்பு, இல்ல சூரியனுடைய தொடர்பு இல்லாம இருந்தது அப்படின்னா இது நல்ல யோகமாகவே கண்டிப்பாக இருக்கும் சுவர் பார்வை பெறும்போது. அடுத்தது வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கும் நான்காம் அதிபதி சனியே தான். இந்த சனி வந்து லக்னத்தில் நிற்கும் போது இவங்களுக்கு அதே மாதிரிதான் போட்டி, பொறாமை, நயவஞ்சகம் இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இருக்கும். படிப்புல அப்படி ஒன்றும் பெருசா சாதிக்க போறது கிடையாது. நான்காம் வீட்டுல சுபகிரகங்கள் இருந்தா இவங்களாலையும் படிப்புல சாதிக்க முடியும். அப்படி எந்த சுபரும் நாலாம் வீட்டுல இல்லைன்னா படிப்புல வந்து சுமாரான ஒரு அமைப்புகளை தான் தரும். அதே மாதிரி ஒரு நல்ல வாகனங்கள் அமைகிறது இவங்களுக்கு போராட்டமாகவே இருக்கும். சுக்கிரனையும் நம்ம பார்க்கணும், நாலாம் வீட்டையும் நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டையும் பார்த்து தான் சொல்லணும். அப்ப சனி இந்த மாதிரி இருந்து நாலாம் வீடும் கெட்டு சுக்கிரனும் கொஞ்சம் பலவீனமாக இருந்ததுன்னா ஒரு வாகனம் அமையிறதே ரொம்ப போராட்டமாக இருக்கும். அப்படியே அமைஞ்சாலும் பழைய வாகனங்கள் தான் அமையும். ஆனா பழைய வாகனங்கள் கண்டிப்பாக இருக்கும். வீடும் அதே மாதிரிதான் பழைய வீடு கண்டிப்பாக இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை.
சனியுடைய அமைப்புகள்ல கண்டிப்பாக அந்த வீடு வாகனங்களும் இருக்கவே தான் செய்யும். பழையதாக இருக்கும். போற்றப்படக்கூடிய ஒரு அமைப்புகள்ல அது இருக்க போறது கிடையாது. சுபர் பார்வை இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா விதத்திலையுமே சிறந்து விளங்கக்கூடிய நல்ல பலன்கள் அப்படியே மாறும். அடுத்தது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து குரு. இந்த குரு லக்னத்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இங்க திக்பலங்கிற அமைப்படையும், ஆட்சி மூல திரிகோணங்கிற ஸ்தான பலத்தையும் அடையும். இப்படி எல்லா விதமான நன்மைகளையும் அடையிறங்காட்டி ஜாதகர் ரொம்ப நல்லவரா போய் ஏமாறக்கூடிய தன்மையும் தந்துடும். ஏன்னா ரொம்ப நல்லவனை ஈஸியா மற்றவங்க ஏமாத்திடுவாங்க. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா உடனே அதை நம்பிடுவாரு. இதனால சில இழப்புகள், சில நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகளையும் தரும். ஆக லக்னத்துல குரு ரொம்ப வலுத்து நிற்கிறதும் ஒரு தவறான அமைப்பு தான். இங்க பௌர்ணமி சந்திரன் எது கூட சேர்ந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அந்த ஜாதகர் வந்து ரொம்ப வேஸ்ட், ரொம்ப நல்லவராக ஆயிடுவாரு. இங்க சனி பார்வையோ செவ்வாய் பார்வையோ கண்டிப்பா தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்புகள்ல தான் போய் சேரும். ஆக வந்து வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பு இல்லாமல் இருந்துட்டாலும் கூட ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு அமைப்பை தரும். ஆக வந்து ரொம்ப நல்லவன் வாழ மாட்டாங்கிறது இந்த மாதிரியான ஒரு லக்னங்களுக்கு லக்னத்திலேயே குரு வலுத்து நிற்கிறதுனால கண்டிப்பாக அது ஏற்படும். சரி, அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து லக்னத்திலேயே வந்து உச்ச பலம் பெறும்போது கோபங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் கோபம் தான். டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். அடிதுடி இப்படின்னால ஈஸியா இறங்கிடுவாங்க. அந்த கோபத்தினால நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தாரோட எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு இது எல்லாத்தையுமே தரும். லக்னத்துல செவ்வாய் உச்ச பலம் பெறும்போது சுபர் பார்வை வாங்குறது ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்கும். வளர்பிறை சந்திரனோட பார்வையோ குரு பார்வையோ கடைசிக்கு சுக்கிரனோட சேர்க்கையோ பார்வையோ இருந்துட்டா தான் அந்த கோபம் ஓரளவுக்கு மட்டுப்படும். இல்லைன்னா ரொம்ப அபரிவிதமான கோபங்களை கொடுக்கும். ஆனா வீடு வாகனங்கள் எல்லாமே கொஞ்சம் அமைய பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க. பெரிய அளவுகள் இல்லைனாலும் அவங்க தகுதி அவங்க அளவு ஒரு மதிக்கக்கூடிய அளவுகள்ல வண்டி வாகனங்கள் இருக்கவே தான் செய்யும். அடுத்தது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து சுக்கிரன். அது லக்னத்திலேயே அமரும் அமரும் போது இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. நல்ல கலை மீது ஆர்வங்கள் இருக்கும். தன்னை அலங்கரிச்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். இனிப்பான உணவுகளை ரசிச்சு சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு வண்டியை வந்து ரொம்ப நீட்டா தொடச்சி அழகா luxury யா வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதே மாதிரி வீடு இருந்தா ரொம்ப luxury யா அப்படியே பார்த்தா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியான வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கட்டக்கூடிய ஒரு அமைப்புகளையும் அந்த சுக்கிரனோட தசை கண்டிப்பாக செய்யும். ஆக லக்னத்துல சுக்கிரன் நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு. படிப்புல ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. முதன்மையான மாணவராக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அழகாக இருப்பாங்க. துணை மீது ரொம்ப பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. லக்னத்துல சுக்கிரன் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பையும் நன்மையும் தரக்கூடிய ஒரு யோக அமைப்பு தான். கடைசியா வந்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு நான்காம் அதிபதி வந்து புதன். இந்த புதன் லக்னத்திலேயே நீச பலம் பெற்றாலும் திக்பலங்கிற ஒரு அமைப்பையும் அடையும். அதனால வந்து இது சிறப்பான ஒரு அமைப்பு தான்.
நல்ல படிப்புல சிறந்து விளங்குவாங்க. அதே மாதிரி வந்து கணக்கு வழக்குகள்ல ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. கூட சுக்கிரன் சேர்ந்துருச்சுன்னா இன்னும் இந்த புதன் வந்து ரொம்ப வலிமை அடையும், நீச பங்கத்தடையும். அப்ப வந்து நல்ல புத்திசாலித்தனம், திறமசாலி, யோசிச்சு செயல்படக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே கொடுக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தமான அமைப்பு, இல்லை வந்து சிஏ சம்பந்தமான அமைப்பு, இல்லை நோட் புக்கு, ஸ்டேஷனரி, கல்வி நிறுவனங்கள் நடத்துறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக பொருந்தும். ஆக லக்னத்துல புதன் திக்பலமா நிற்கிறது மீன லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். படிப்புல இவங்க கண்டிப்பா முதன்மையாக வரக்கூடிய ஒரு நிலையை தரும். ஆக பனிரெண்டு லக்னங்களுக்கும் நான்காம் அதிபதி லக்னத்துல நின்னா என்ன செய்யுங்கிறத நான் பொதுவா சிம்பிளா சொல்லியிருக்கிறேன். இது கூட சேர்ந்த கிரகங்கள், நான்காம் வீட்டுல நின்ன கிரகங்கள் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்களை பார்த்து தான் மற்ற பலன்களையும் நம்ம சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.